அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்திய தேசிய இயக்கத்திலிருந்து முக்கியமாக ஒரு ஐம்பது வினாக்கள் தேர்வடியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்க, நேதாஜியால் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு. நேதாஜியால் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போது. இரண்டாவது வினா, தமிழ்நாட்டில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு தலைமை தாங்கியவர் யார்? தமிழ்நாட்டில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு தலைமை தாங்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி முத்துராமலிங்க தேவர். மூன்றாவது வினா, முஸ்லிம்களுக்கு பாகிஸ்தான் என்ற ஒரு தனிநாடு கோரியவர் யார்? ஒரு முக்கியமான வினா, முஸ்லிம்களுக்கு பாகிஸ்தான் என்ற ஒரு தனிநாடு கோரியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ முகமது அலி ஜின்னா. நாலாவது வினா, இருநாட்டு கொள்கையை முகமது அலி ஜின்னா வெளியிட்ட ஆண்டு. இருநாட்டு கொள்கையை முகமது அலி ஜின்னா வெளியிட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. ஐந்தாவது வினா, இன்குலாப் ஜிந்தாபாத் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யார்? நல்லா கவனிக்கணும், இன்குலாப் ஜிந்தாபாத் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி முகமது இக்பால். ஆறாவது வினா, பாகிஸ்தான் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யார்? பாகிஸ்தான் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி ரஹ்மத் அலி. ஏழாவது வினா, இரண்டாம் உலகப் போரில் இந்தியர்களை ஈடுபடுத்த காரணமாக இருந்தவர் யார்? இரண்டாம் உலகப் போரில் இந்தியர்களை ஈடுபடுத்த காரணமாக இருந்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ லின்லித்கோ பிரபு. எட்டாவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் இந்தியாவிற்கு டொமினியன் அந்தஸ்து, அதாவது ஆகஸ்ட் நன்கொடை வழங்கப்படும் என்று கூறியவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி லின்லித்கோ பிரபு. ஒன்பதாவது வினா, ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு காரணமான ஜெனரல் டயரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் இங்கிலாந்து சென்று சுட்டுக் கொன்றவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி உத்தம் சிங். எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. பத்தாவது வினா, முதல் தனிநபர் சத்தியாகிரகி யார்? இந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்டுருக்காங்க எக்ஸாம்ல. முதல் தனிநபர் சத்தியாகிரகி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி வினோபாபு. பதினோராவது வினா, இரண்டாவது தனிநபர் சத்தியாகிரகி யார்? இரண்டாவது தனிநபர் சத்தியாகிரகி யார்?
இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி நேரு. இரண்டாவது தனிநபர் சத்தியாகிரகி நேரு. பன்னெண்டாவது வினா, காந்தி தனிநபர் சத்தியாகிரகத்தை தொடங்கிய நாள். காந்தி தனிநபர் சத்தியாகிரகத்தை தொடங்கிய நாள். இதற்கு சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அக்டோபர் பதினேழு. பதிமூன்றாவது வினா, தனிநபர் சத்தியாகிரகம் விலக்கிக் கொள்ளப்பட்டதாக அறிவித்த மாநாடு. தனிநபர் சத்தியாகிரகம் விலக்கிக் கொள்ளப்பட்டதாக அறிவித்த மாநாடு. இதற்கான சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று டிசம்பர் முப்பது பர்தோலி மாநாடு. பதினாலாவது வினா, கிரிப்ஸ் தூதுக்குழு எந்த ஆண்டு? கிரிப்ஸ் தூதுக்குழு எந்த ஆண்டு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. கிரிப்ஸ் தூதுக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. பதினஞ்சாவது வினா, கிரிப்ஸ் தூதுக்குழுவின் தலைவர் யார்? கிரிப்ஸ் தூதுக்குழுவின் தலைவர் யார்? இதற்கு சரியான விடை சர் ஸ்டாஃபோர்ட் கிரிப்ஸ். பதினாறாவது வினா பாருங்க, கிரிப்ஸ் தூதுக்குழுவை பின் தேதியிட்ட காசோலை என்று வர்ணித்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா. கிரிப்ஸ் தூதுக்குழுவை பின் தேதியிட்ட காசோலை என்று வர்ணித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி காந்தியடிகள். பதினேழாவது வினா, வெள்ளையனே வெளியேறு தீர்மானத்தை காந்தி நிறைவேற்றிய மாநாடு. ஒரு முக்கியமான வினா இது. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் எட்டு பம்பாய் மாநாடு. பதினெட்டாவது வினா, செய் அல்லது செத்துமடி என்று கூறியவர் யார்? செய் அல்லது செத்துமடி என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ காந்தி. பத்தொன்பதாவது வினா பாருங்க, வெள்ளையனே வெளியேறு தீர்மானத்தை தொடர்ந்து காந்தி கைது செய்யப்பட்டு எந்த சிறையில் அடைக்கப்பட்டார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி ஆகா கான் கோட்டையில். இருபதாவது வினா, டெல்லி செலோ என்று முழங்கியவர் யார்? டெல்லி செலோ என்று முழங்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நேதாஜி. இருபத்தி ஓராவது வினா பாருங்க, இந்திய தேசிய இராணுவத்தில் பெண்கள் படைப்பிரிவின் பெயர் என்ன? நல்லா கவனிக்கணும். இந்திய தேசிய இராணுவத்தில் பெண்கள் படைப்பிரிவின் பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ராணி லட்சுமிபாய் படைப்பிரிவு. இருபத்தி ரெண்டாவது வினா, ஆசாத் ஹிந்த் பவுச் என்ற இந்திய விடுதலை படையை உருவாக்கியவர் யார்? ஒரு முக்கியமான வினா.
இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி ராஷ் பிகாரி கோஷ். இருபத்தி மூன்றாவது வினா, ஆசாத் ஹிந்த் பவுச் என்ற இந்திய தேசிய இராணுவத்தின் தளபதி யார்? ஆசாத் ஹிந்த் பவுச் என்ற இந்திய தேசிய இராணுவத்தின் தளபதி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சுபாஷ் சந்திர போஸ். இருபத்தி நாலாவது வினா, ஜெய் ஹிந்த் என்று முழங்கியவர் யார்? ஜெய் ஹிந்த் என்று முழங்கியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி நேதாஜி. இருபத்தி அஞ்சாவது வினா, காந்தியை தேசப்பிதா என்று அழைத்தவர் யார்? காந்தியை தேசப்பிதா என்று அழைத்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ நேதாஜி. இருபத்தி ஆறாவது வினா, ராஜாஜி திட்டம் அல்லது சிஆர் திட்டம் எந்த ஆண்டு? ராஜாஜி திட்டம் அல்லது சிஆர் திட்டம் எந்த ஆண்டு? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. இருபத்தி ஏழாவது வினா, இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்த ஆண்டு? இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்த ஆண்டு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. இருபத்தெட்டாவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் இங்கிலாந்தில் ஆட்சிக்கு வந்த கட்சி எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் இங்கிலாந்தில் ஆட்சிக்கு வந்த கட்சி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தொழிற்கட்சி. இருபத்தி ஒன்பதாவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் இங்கிலாந்தில் ஆட்சிக்கு வந்த பிரதமர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் இங்கிலாந்தில் ஆட்சிக்கு வந்த பிரதமர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கிளமன் அட்லி பிரபு. முப்பதாவது வினா, அமைச்சரவை தூதுக்குழு இந்தியா வந்த ஆண்டு? இது ஒரு முக்கியமான வினா. இது அமைச்சரவை தூதுக்குழு இந்தியா வந்த ஆண்டு. இதற்கு சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. முப்பத்தோராவது வினா, அமைச்சரவை தூதுக்குழு உறுப்பினர்கள் யாவர்? அமைச்சரவை தூதுக்குழு உறுப்பினர்கள் யாவர்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி மூவரும். முப்பத்தி ரெண்டாவது வினா, இந்தியாவிற்கு சுதந்திரம் வழங்கிய இங்கிலாந்து பிரதமர் யார்? இந்தியாவிற்கு சுதந்திரம் வழங்கிய இங்கிலாந்து பிரதமர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கிளமன் அட்லி பிரபு. முப்பத்தி மூன்றாவது வினா, இடைக்கால அரசாங்கத்தின் தலைவர் யார்? ஒரு முக்கியமான வினா, இடைக்கால அரசாங்கத்தின் தலைவர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஜவஹர்லால் நேரு. முப்பத்தி நாலாவது வினா பாருங்க, நேரு தலைமையில் இடைக்கால அரசாங்கம் அமைக்கப்பட்ட நாள். நேரு தலைமையில் இடைக்கால அரசாங்கம் அமைக்கப்பட்ட நாள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு செப்டம்பர் ரெண்டு. முப்பத்தஞ்சாவது வினா, இந்திய அரசியலமைப்பு குழு தொடங்கப்பட்ட நாள். ஒரு முக்கியமான வினா, இந்திய அரசியலமைப்பு குழு தொடங்கப்பட்ட நாள். இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு டிசம்பர் ஒம்பது. முப்பத்தாறாவது வினா, இந்திய அரசியலமைப்பு குழுவின் தற்காலிக தலைவர் யார்? இந்திய அரசியலமைப்பு குழுவின் தற்காலிக தலைவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் சி சச்சிதானந்த சின்ஹா. முப்பத்தி ஏழாவது வினா, இந்திய அரசியலமைப்பு குழுவின் நிரந்தர தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? இந்திய அரசியலமைப்பு குழுவின் நிரந்தர தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் பி ராஜேந்திர பிரசாத். முப்பத்தெட்டாவது வினா, இந்திய அரசியலமைப்பு குழுவின் நிரந்தர தலைவராக ராஜேந்திர பிரசாத் தேர்ந்தெடுத்த மாநாடு. இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு டிசம்பர் பதினொன்று. முப்பத்தொன்பதாவது வினா, இந்திய அரசியலமைப்பின் வரைவு குழு தலைவர் யார்? இந்திய அரசியலமைப்பின் வரைவு குழு தலைவர் யார்? இதற்கான சரியான விடை option A doctor B R Ambedkar. நாற்பதாவது வினா, முதல் ஆங்கில தலைமை ஆளுநர் யார்? முதல் ஆங்கில தலைமை ஆளுநர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி வாரன் ஹாஸ்டிங். முதல் ஆங்கில தலைமை ஆளுநர் வந்து வாரன் ஹாஸ்டிங். நாற்பத்தோராவது வினா, கடைசி ஆங்கில தலைமை ஆளுநர் யார்? கடைசி ஆங்கில தலைமை ஆளுநர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மவுண்ட் பேட்டன் பிரபு. நாற்பத்தி ரெண்டாவது வினா பாருங்க, மவுண்ட் பேட்டன் திட்டத்தின்படி இந்திய பிரிவினை நடைமுறைப்படுத்தப்பட்ட நாள் எது? மவுண்ட் பேட்டன் திட்டத்தின்படி இந்திய பிரிவினை நடைமுறைப்படுத்தப்பட்ட நாள் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூன் மூணு. நாற்பத்தி மூன்றாவது வினா, மவுண்ட் பேட்டன் திட்டத்தின் மற்றொரு பெயர் என்ன? மவுண்ட் பேட்டன் திட்டத்தின் மற்றொரு பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஜூன் த்ரீ திட்டம். நாற்பத்தி நாலாவது வினா, இந்தியா சுதந்திரமடைந்த நாள் எது? இந்தியா சுதந்திரமடைந்த நாள் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு. நாற்பத்தஞ்சாவது வினா, பாகிஸ்தான் சுதந்திரமடைந்த நாள் எது? பாகிஸ்தான் சுதந்திரமடைந்த நாள் எது? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினாலு. நாற்பத்தாறாவது வினா, இந்தியாவின் முதல் வைசிராய் யார்? இந்தியாவின் முதல் வைசிராய் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் பி கானிங் பிரபு. நாற்பத்தி ஏழாவது வினா, இந்தியாவின் முதல் பிரதமர் யார்? இந்தியாவின் முதல் பிரதமர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஜவஹர்லால் நேரு. நாற்பத்தெட்டாவது வினா, சுதந்திர இந்தியாவின் முதல் இந்திய தலைமை ஆளுநர் யார்? சுதந்திர இந்தியாவின் முதல் இந்திய தலைமை ஆளுநர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் ஏ ராஜாஜி. நாற்பத்தி ஒன்பதாவது வினா, பாகிஸ்தானின் முதன்மை தலைமை ஆளுநர் யார்? பாகிஸ்தானின் முதல் தலைமை ஆளுநர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் சி முகமது அலி ஜின்னா. கடைசி வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்திய பிரிவினையின் போது இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் யார்? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை பாருங்க. Option B J B Kripalani. நண்பர்களே, நீ நம்ம இந்திய தேசிய இயக்கத்திலேருந்து முக்கியமாக ஒரு ஐம்பது வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வெளியில் சந்திப்போம்.